வணக்கம் நண்பர்களே. நீங்க எல்லாரும் இந்த வீடியோவோட தம்ப்நெயில பார்த்துட்டு அட புதையலா என்னன்னு பாப்போன்னு தானே உள்ள வந்தீங்க. <laughs> தப்பில்ல. மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை இருக்கும். திடீர்னு ஒரு நாள் தரைய தோண்டும் போது தங்கம் கிடைச்சா எப்படி இருக்கும், ஒரே ராத்திரியில கோடீஸ்வரனா மாறிட்டா எப்படி இருக்கும்னு. ஆனா நண்பர்களே, ஆசை வேற, பேராசை வேற. சினிமாவுல மட்டும்தான் புதையல் கிடைச்சா ஹீரோ பணக்காரனாவான். ஆனா நிஜ வாழ்க்கையில புதையலை தேடி போனவங்க அவங்க உயிரை பணயமா வைக்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சோமுங்கிற ஒரு மனுஷனுக்கு நடந்த உண்மை சம்பவம். அவர் தேடி போனது சாதாரண தங்க காசுகள் இல்ல, பல நூறு வருஷமா ஒரு கொடூரமான அமானுஷ்ய சக்தி பாதுகாத்துட்டு வர்ற நாக புதையல். அன்னைக்கு நள்ளிரவு அந்த புதையல் பானையை திறந்தப்போ உள்ள மின்னிக்கிட்டு இருந்தது தங்கம் இல்ல, அவர் வாழ்க்கையவே இருட்டாக்கின ஒரு விபரீதம். கடைசியில சோமு அந்த புதையலை எடுத்தாரா இல்ல அந்த சக்திக்கு பலியானாரா? இத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல வர்ற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு ஒரு பாடம். வாங்க கதைக்குள்ள போலாம். சோமு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. காலையில எழுந்து ராத்திரி வரைக்கும் செக்கு மாடு மாதிரி உழைச்சாலும் அவனால அவனோட குடும்பத்தை காப்பாத்த முடியல. மனைவிக்கு உடம்பு சரியில்ல, பொண்ணுக்கு படிப்பு செலவு, கழுத்து வரைக்கும் கடன். கடன் கொடுத்தவன் வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்துறான். சோமுவுக்கு வாழறதா சாகறதானே தெரியல. அப்போதான் அவனோட தூரத்து உறவினர் ஒருத்தர் ஒரு சாமியார பத்தி சொன்னார். டேய் சோமு, கொல்லிமலை அடிவாரத்துல ஒரு பெரியவர் இருக்கார். அவர் மனசு வச்சா உனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு. சோமுவும் வேற வழி இல்லாம அந்த பெரியவரை பார்க்க போனான். அந்த சாமியார் சோமுவ பார்த்த உடனே அவன் ஜாதகத்தை கணிக்காமலே ஒரு விஷயத்த சொன்னார். உனக்கு யோகம் இருக்குப்பா, ஆனா அது ஆபத்தான யோகம். ஊருக்கு வடக்கே இருக்கிற அந்த பழைய ஜமீன் பங்களா இருக்குல்ல, அதுக்கு பின்னால ஒரு பாழடைந்த கிணறு இருக்கு. அந்த கிணத்து ஓரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல தோண்டினா உனக்கு ஒரு செம்பு பானை கிடைக்கும். அதுல இருக்கிறது முழுக்க பழைய காலத்து தங்க காசுகள். சோமுவுக்கு தலைகால் புரியல. சாமி, நிஜமாவா சொல்றீங்கன்னு கேட்டான். ஆனா அந்த சாமியார் ஒரு கடுமையான நிபந்தனை போட்டார். தம்பி, அவசரப்படாத. அந்த புதையலை எடுக்கணும்னா மூணு விதிமுறைகள் இருக்கு. ஒன்னு, அமாவாசை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலதான் அங்க போகணும். ரெண்டு, நீ புதையலை எடுத்துட்டு அந்த காட்டத் தாண்டுற வரைக்கும் யார் உன்னை கூப்பிட்டாலும் என்ன சத்தம் கேட்டாலும் திரும்பி பார்க்கவே கூடாது.
மூணு, உனக்கு துணையா யாரையும் கூட்டிட்டு போகக்கூடாது, நீ மட்டும்தான் போகணும். சோமுவுக்கு அப்போ கண்ணுல தங்கம் மட்டும்தான் தெரிஞ்சது. அந்த சாமியார் சொன்ன எச்சரிக்கை அவனுக்கு பெருசா தெரியல. எது நடந்தாலும் பாத்துக்கலாம், வறுமையில சாகறதுக்கு ஒரு முயற்சி பண்ணி சாகலான்னு முடிவு பண்ணான்.
அன்னைக்கு அம்மாவாசை. ஊரே அடங்கின நேரம். மணி இரவு பதினொன்று முப்பது. சோமு ஒரு மண்வெட்டி, ஒரு கடப்பாரை, ஒரு சாக்கு மூட்டை, அப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், விபூதி இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனான். ஊரை தாண்டி அந்த காட்டுப்பாதிக்குள்ள நுழையிறான். நண்பர்களே, அது சாதாரண காடு இல்ல. பட்ட பகல்லையே அங்க போறதுக்கு ஜனங்க பயப்படுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து கரண்ட் வேற இல்ல, வானத்துல நிலாவும் இல்ல, கும்மிருட்டு. கையில வச்சிருந்த அந்த சின்ன டார்ச் லைட் வெளிச்சம் மட்டும்தான் அவனுக்கு துணை. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் காஞ்ச சருகுகள் சரக் சரக்குன்னு சத்தம் போடுது. அந்த அமைதியில அவனோட இதய துடிப்பு அவனுக்கே லப் டப் லப் டப்னு கேக்குது. காத்துல மரங்கள் அசைற சத்தம், ஏதோ பேய்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி விர் விர்ருன்னு கேக்குது. திடீர்னு தூரத்துல ஒரு நரி ஊளையிடுற சத்தம். சோமுவுக்கு லேசா பயம் வர ஆரம்பிச்சது. இருந்தாலும் என் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற வைராக்கியத்துல நடந்தான். ஒரு வழியா அந்த பழைய ஜமீன் பங்களா வந்துருச்சு. அது இடிஞ்சு போய் செடி கொடிகள் மண்டி வவ்வால்கள் குடியிருக்கிற ஒரு பாழடைஞ்ச மாளிகை. அதுக்கு பின்னால அந்த சாமியார் சொன்ன அந்த கிணறு தெரிஞ்சுது. சோமு மெல்ல அந்த கிணத்துக்கிட்ட போனான். அந்த இடம் முழுக்க ஒரு விதமான கெட்ட வாடை, அழுகுன கறி வாடை மாதிரி. மூக்க பொத்திக்கிட்டு சாமியார் சொன்ன அடையாளத்தை வச்சு அந்த இடத்த கண்டுபிடிச்சான். நேரத்தை வீணாக்கல, டக்கு டக்குன்னு மண்ணை வெட்ட ஆரம்பிச்சான்.
மண்வெட்டி சத்தம் அந்த இடத்துல எதிரொலிக்குது. அஞ்சடி, ஆறடி, சோமு விடாம தோன்றான். உடம்பெல்லாம் வேர்வை கொட்டுது, மூச்சு வாங்குது. திடீர்னு டங்! மண்வெட்டி ஏதோ உலோகத்துல இடிச்ச சத்தம். சோமுவுக்கு சந்தோஷம் தாங்கல. டார்ச் அடிச்சு பார்த்தான். மண்ணுக்குள்ள ஒரு செம்பு பானையோட வாய் தெரியுது. கடவுளே, என் கஷ்டம் தீந்துடுச்சுன்னு நினைச்சு வேக வேகமா மண்ணை தள்ளுறான். அந்த பானைய மெல்ல வெளியே இழுத்தான். அது கனமா இருந்துச்சு. கண்டிப்பா இதுல நிறைய தங்கம் இருக்குன்னு உறுதி பண்ணிக்கிட்டான். ஆனா அப்போதான் அந்த விபரீதம் ஆரம்பிச்சது. சோமு அந்த பானைய தூக்கி தோள்ல வைக்கும்போது அவனுக்கு நேர் பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்டது. சோமு, டே சோமு,
சோமுவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அது அவனோட அப்பாவோட குரல். அவர் செத்து போய் அஞ்சு வருஷம் ஆச்சு. மகனே, அதை எடுக்காதடா, அது ஆபத்துடா, கீழே வச்சிட்டு போயிடுடா. அப்படியே தத்துரூபமா அப்பாவே பேசுற மாதிரி இருந்துச்சு. சோமுவுக்கு ஒரு நிமிஷம் கை காலெல்லாம் நடுங்கிடுச்சு. அப்பா எப்படி இங்க வருவார், இது பேயா இருக்குமோன்னு யோசிச்சான். சாமியார் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. யாரு கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்காத, மனச கல்லாக்கிக்கிட்டு இதெல்லாம் பிரமைன்னு நினைச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சான். அடுத்து கொஞ்ச தூரம் போனதும் அப்பா அப்பா நான் அவனோட சின்ன பொண்ணு அழுகிற சத்தம். அப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா, என்னை தனியா விட்டுட்டு போகாதீங்கப்பா. இந்த முறை சோமுவால தாங்க முடியல. பெத்த மனசு ஒரு நிமிஷம் நின்னா, ஒருவேளை என் பொண்ணு என்னை தேடி வந்துட்டாளோன்னு ஒரு சந்தேகம். அந்த பாசத்துல சாமியார் சொன்ன எச்சரிக்கைய மறந்தான். சட்டுன்னு பின்னாடி திரும்புனா. திரும்புன அடுத்த வினாடி சோமு பார்த்த காட்சி அவன் ரத்தத்தையே உறைய வச்சிருச்சு. அங்க அவனோட பொண்ணும் இல்ல, அப்பாவும் இல்ல. அந்த பாழடங்கி கிணத்து மேல சுமார் பத்து அடி உயரத்துல ஒரு கருப்பு உருவம் நின்னுட்டு இருந்துச்சு. தலை முழுக்க விரிச்ச முடி, ரத்தம் சொட்ட சொட்ட சிவந்த கண்கள், கை காலெல்லாம் மரக்கட்ட மாதிரி காஞ்சு போய் நெகங்கள் மட்டும் கத்தி மாதிரி நீளமா இருந்துச்சு. அது ஒரு ரத்த காட்டேரி. சோமுவ பார்த்து அது சிரிச்ச சிரிப்பு அந்த காடே அதிருது. <laughs> என் இடத்துல எனக்கே திருட்டா அப்படின்னு ஒரு பயங்கரமான கத்தல். சோமுவுக்கு உயிர் போயிருச்சு. கையில இருந்த Puthaiyal பானைய கீழே போட்டான். அது உடைஞ்சது. நண்பர்களே, அதிலிருந்து சிதறினது தங்கக் காசுகள் இல்ல, நூற்றுக்கணக்கான கருந்தேள்கள். அந்த தேள்கள் எல்லாம் சர சரன்னு சோமுவ நோக்கி வர ஆரம்பிச்சது. அந்த காட்டேரி மரத்து மேல இருந்து கீழே குதிச்சது. சோமு அலறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சான். செருப்பில்லாம முள்ளு கல்லு எதையும் பார்க்காம உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஓடுனா. பின்னாடி அந்த உருவம் துரத்துற சத்தம் தொம் தொம்முன்னு பூமி அதிருது. இன்னைக்கு நாம காலின்னு நினைச்சுக்கிட்டே மூச்சு முட்ட ஊர் எல்லைய நோக்கி ஓடுனா.
எப்படியோ தடுமாறி கீழே விழுந்து உருண்டு ஊர் எல்லையில இருக்கிற ஒரு முனீஸ்வரன் கோயில் வாசல்ல வந்து விழுந்தா சோமு. அந்த கோயில் எல்லைய தாண்ட முடியாம அந்த உருவம் ஒரு பயங்கரமான அலறலோட மறைஞ்சு போச்சு. ஊர் மக்கள் ஓடி வந்து பார்த்தப்போ சோமு வாயில நொர தள்ளி மயக்கமா கிடந்தான். அவன் தோள்ல அந்த காட்டேரி நகம் பட்ட தடம் நெருப்புல சுட்ட மாதிரி ஆழமா பதிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் சோமுவுக்கு பயங்கரமான காய்ச்சல். மூணு மாசம் படுத்த படுக்கையா இருந்தான். உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம்னு ஆயிடுச்சு. கடைசில அவனுக்கு புதையலும் கிடைக்கல, இருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போச்சு.
உழைக்காம வர்ற காசு ஒட்டாது, பேராசை பெரும் நஷ்டங்கிறத சோமு அன்னைக்கு தான் உணர்ந்தான். சோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அந்த குழந்தையோட அழுகு குரலை கேட்டு திரும்பி பார்த்திருப்பீங்களா? இல்ல எது வந்தாலும் பரவாயில்லன்னு ஓடி வந்திருப்பீங்களா? உங்க பதில மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் பல மர்மமான அமானுஷ்யமான கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.